அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம். மகாவிஷ்ணு வில்லினுடைய ஒரு நுனி பகுதியை பூமியில் நன்றாக ஊன்று செய்துவிட்டு இன்னொரு நுனியினுள்ளே தன்னுடைய திருமுகவாயை வைத்து கொண்டு அப்படியே துறங்கி போறார். நீண்ட காலம் போர் செய்த களைப்புன்றதுனாலே கொஞ்சம் அப்படியே கை வைத்து கொண்டு அப்படியே தூங்கிட்டு அப்படி தூங்கி போகிறவர் ரொம்ப நாள் ஆச்சு, தூக்கத்திலேருந்து எழுந்துக்கவே இல்லை. இந்த நேரத்தில் இந்திரன் தன்னுடைய தேவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வைகுந்தத்துக்கு போகிறார். ஒரு தர்மத்தின் பொருட்டு மிகப்பெரிய யாகம் ஒன்று செய்யணும். அந்த யாகத்துக்கு இவர் தான் முக்கியமான யாகக்கர்த்தா, இவர் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு அழைக்க போனால் வைகுந்தத்தில் சுவாமி காணோம். சுவாமி எங்கே போனாருன்னு தெரியலையேன்னு இந்திரன் தன்னுடைய ஞான திருஷ்டினால தெரிந்து கொண்டு அந்த இடத்துக்கு வந்தால் சுவாமி உறங்கிட்டு இருக்கார். கூடவே இந்திராதி தேவர்களோடு சேர்ந்து பிரம்மா விஷ்ணு பிரம்மாவும் சிவனும் அவர்களும் வந்திருந்தார்கள். அப்போ எல்லோரும் கூடியிருக்க இவர்கள் பார்த்தார்கள், கொஞ்ச நேரம் கா காத்திருப்போம், அவரை தூக்கத்திலேருந்து எழுப்ப வேண்டாம் இந்திரன் சொன்னதுனால அதில் இவர் காத்திருந்தார்கள். ரொம்ப நேரம் ஆனதுனால யாகம் செய்யறதுக்கு காலம் ரொம்ப தாழ்த்தப்படுறது போல் இருக்கு. அதனால தூக்கத்துலேருந்து இவர் முதல்ல சுவாமி எழுப்புவோம், இது எப்படி எழுப்புறதுன்னு தெரியலையே அப்படின்னா அப்போ இந்திரன் சொன்னான், பிரம்மாவினாலே படைக்கப்பட்ட எவ்வளவோ ஜந்துக்கள் இந்த பூமியில் இருக்குது, அதில் ஒரு ஜந்து செல். அதாவது நான் சொல்கிறது ஜந்து வந்து நம்ம கையில் இருக்கிற ஜந்து இல்லை, பூமிக்கு அடியில் போகக்கூடிய கரையான் செல், அதுவும் ஜந்து தான். இந்த ஜந்து கரையில் உள்ளுக்குள்ளே மண்ணுக்குள்ளே போயிடுத்து அப்படின்னா எப்பேற்பட்ட பொருளையும் அதை அரிக்க செய்யும். ஆக இந்த செல்லினுடைய உருவத்தை எடுத்து பூமிக்கு அடியில் போய் பூமியினுடைய உள்ளுக்குள்ளே புதிந்து இருக்கக்கூடிய அந்த வில்லினுடைய நுனிப்பகுதியை கடிச்சு விட்டுட்டா நான் அறுபட்டு போகும். நான் அறுபட்டு போச்சுன்னா இந்த வில்லு நிமிர்ந்துடும், சுவாமி தூக்கத்திலேருந்து எழுந்துடுவார் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி ஒரு கருத்தை சொன்னான். சொன்னதோடு மட்டும் இல்லாமல் யோசனை சொன்ன தே தேவேந்திரனே நீயே போயிட்டு வா, உள்ள நீயே செல்லினுடைய உருவத்தை எடுத்துகிட்டு போனான். தேவேந்திரன் சரின்னா அதுக்குள்ளே ஒரு பயம் வந்து ஒரு தயக்கம். உடனே ருத்ரரை பார்த்து, ருத்ரரே இது வந்து சரியான தெரியலையே, ஏன்னா நாலு பாவம் பண்ணக்கூடாது சொல்லுகிறார்கள். ஒன்றும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற காலத்திலே அவர்களை பிரிக்கக்கூடாதுன்றது ஒரு பாவம். குழந்தை தாய்க்கு பால் கொடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் பிரிக்கக்கூடாதுன்றது ஒரு பாவம். தூக்கத்தில் இருக்கிறவனே தூக்கத்துலேருந்து பிரிக்கக்கூடாது, அதுலையும் களைப்பில் மிகுந்து மிகுந்த களைப்பில் இருக்கிறவனே தூக்கத்துல பிரிக்கக்கூடாதுன்றது பாவம். கதை சொல்லிட்டு இருக்கிறவர்கள் புண்ணிய கதைகள் அப்படின்னா அந்த புண்ணிய கதைகள் சொல்கிறவர்களை இப்போ அங்கேருந்து பிரிக்கக்கூடாது என்பது பாவம் அப்படின்னு சொ இந்த நான்கு பாவங்களில் இப்போ நான் அந்த தூங்குகின்ற பார்வை எழுப்புறதுக்கு போகிறேனே, இது பாவம் தானே அப்படின்ற. உடனே பிரம்மா பார்த்து சொன்னார், சுயநலத்துக்காக நாம் எழுப்பலே, தர்ம காரியத்துக்காக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆக தர்ம காரியத்துக்காக நாம் எழுப்புறது தப்பு இல்லை. ஒருவன் களைப்புனால தூங்கினா கூட அவனுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து காலையில் அதிகாலையில் சுப வேலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக அவன் எழுந்திருக்கணுன்றது அவனுடைய ஆரோக்கியத்தை கருதி எழுப்பி விடுறது போல இதுவும் தவறு இல்லை. நீ போ, முதல்ல போய் எழுப்பி விடு, முதல்ல போய் இந்த நான்காயிரம் அறுத்து விடணும். இந்திரன் பூமி கடியில் செல்லு உருவத்தை எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போய் அந்த நுனிப்பகுதியை அறுத்து விட்டான்.
இந்த ராமாயணத்தில் ஜனகருடைய அரண்மனையிலே சீதா பிராட்டி திருமணம் பண்றதுக்காக ஒரு சிவதனுஷு என்கின்ற வில்லை யார் உடைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சீதையை நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாகும். அதனாலே ராமபிரான் அந்த சிவதனுஷு என்கின்ற வில்லை உடைத்ததாகும். அந்த வில்லை உடைத்த சத்தம் எப்படிப்பட்டதுன்றது வால்மீகி ராமாயணத்தில் ராம வால்மீகி சொல்றதும் கம்பர் சொல்றதையும் நாம் ஒரு வாட்டி பார்க்கணும். ஏன்னா அந்த வில் ஒரு வில்லை உடைச்சா அப்பேற்பட்ட சவுண்ட் சத்தம் ஏற்படும் அப்படின்னு. இந்த வில்லு இவர் கையில் இருக்கிறதும் பல்லாயிரம் ஆண்டு காலம் பல அசுரர்களோடு போர் செய்து வெற்றி பெற்றுவதற்கான அடையாளமாக இருக்கும். இது எப்பேற்பட்ட வில்லாக இருக்கும். அவ்வளவு பலம் பொருந்தியவர்களை ஒரே ஒரு நான்கயிறு அறுத்து விட்டால் அது எவ்வளவு வேகத்தோடு உடைந்திருக்கும்ன்றதே இதே தேவி பாகவதத்தில் இதை உடைப்பட்ட சத்தத்தை கேட்டு தேவர்களே நடுநடுங்கி போனார்களாம். கடலெல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சது. அங்கங்கே எரிமலை வெடிச்சது போல ஆகிப்போச்சு. சிறிது நேரத்துக்கு எல்லாமே எல்லா வானுலகம் அத்தனையுமே இருண்டு போயிட்டது. இதெல்லாம் பார்த்து நடுநடுங்கி போனார்கள் அவர்கள். இதெல்லாம் பார்த்து நடுநடுங்கி போனவர்கள் கொஞ்சம் நிமிர்ந்து என்ன ஆச்சோ அப்படின்னு இப்படி பார்த்தா அந்த நேரத்தில் சுவாமியினுடைய உடல் மட்டும் இருக்கு. அவருடைய சிரம் அந்த வில்லு அறுபட்ட வில்லுனாலே நுனிப்பகுதியில் வைத்திருந்தார். இந்த நுனி அறுபட்டு கீழே இருக்கிற நுனி அறுபட்டு மேல இருந்த நுனி பகுதி இவருடைய சிரசை அப்படியே துண்டித்து அப்படி துண்டித்து இது எங்கே போய் விழுந்ததுன்னு தெரியல. இதனுடைய அபவாதம் தான் எல்லா இடங்களிலும் எரிமலை வெடிச்சதுமாகவும் கடல் கொந்தளிச்சதுமாக. இதை பார்த்து பயந்து போனார்கள் தேவர்கள். பெறுவதெல்லாம் நலமே.